ஓகே. அப்புறம் தங்கச்சி அர்ச்சனா, அதாவது என்னை பற்றி நிறையா பேர் என்னப்பா ஏதோ கோமாளித்தனமாக ஏதோ ஒன்று அப்படி பேசி கமெண்ட்டில் அது இதெல்லாம் திட்டுவாங்க. ஆனால் தங்கச்சி அர்ச்சனாவுக்கு தெரியும். நான் நானும் அர்ச்சனாவும் பிக் பாஸில் இருக்கும்போது நூறு நாள் ஒன்றாவே இருந்தோம். இது சொல்லாமல் என்னன்னு தெரில, இருந்தாலும் சொல்கிறேன். என்னை வந்து ஏதோ அப்படி இப்படின்னா பெண்களை அப்படி இப்படின்னு ஏதோ இது பண்ணியிருந்தீங்க இல்லையா, அந்த தங்கச்சிக்கு தெரியுங்க. அந்த தங்கச்சிக்கு பெண்களுக்கான அந்த வயிறு வலி வந்தப்போ அப்போ என்கிட்ட வந்து சொல்லும், அண்ணே சுடுதண்ணி வச்சு கொடுங்கண்ணே அப்படின்னு. அங்கே அவ்வளோ பேர் இருந்தாங்கல்ல, அப்போது என்னை ஒரு கூட பிறந்த அண்ணனாக நினச்சி ஏன்னா பல பேர் என்னோடய நடவடிக்கையை பார்த்து இவன் ஏதோ அப்படி போலப்பா அப்படி பண்ண போகிறேன், அந்த தங்கச்சிக்கு தெரியும். ம் ஒரே தட்டில் சாப்பிடாத குறை தான் அப்படி இருந்தான் பிக் பாஸில். இப்போ உள்ள பிக் பாஸ் அது வேறு. அப்படி இருந்தேங்க. அர்ச்சனா, நீ வாழ்த்த வந்ததில் ரொம்ப நன்றி. உன்னோட ஆசீர்வாதத்தில் உன்னோட ரசிகர்கள் சார்பாக கண்டிப்பாக இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.